அதெல்லாம் இரும்பு சத்து ஜெஸ்ஸி, முள்ள எல்லாம்.
இரும்பு சத்தா? இதை நான் கேள்விப்படவே இல்லையே.
நான் தான் சொல்றேன், எனக்கு தெரியும். கறி சாப்பிட்டு பார்க்க சொன்னீங்க, மீன் பொரியல் எல்லாம் சாப்பிட்டு பார்க்க தர மாட்டீங்களா?
அது நல்லா தான் இருக்கு.
இருந்தா இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்து சொல்றோம் சரியா?
கடல் விரால் என்ற ஒரு மீன் இருக்குன்னு எனக்கு முந்தின நாள் தான் தெரியும்.
எங்களுக்கு குளத்துல பிரால் இருக்கிறது தான் தெரியும், கடல்ல இருக்கிறது தெரியாது. சுந்தரி அக்கா சொல்லித்தான் தெரியும். கூட குழைக்கிற சோறும் சூட மீன் பொரியலும் நல்லா இருக்கு.
நான் நினைச்சேன் நான் மாங்காய் எல்லாம் சில கரையுதோ தெரியல பழமானபடியான்ட்டு. ஆனா நல்ல வடிவா வந்திருக்குது, மாங்காய் ஒன்றும் கரையே இல்லை. இங்க பாருங்க, இந்த மீன் பொரியல் ரெடி ஆயிட்டு.
உங்களுக்கு என்ன மீன் சட்டி பிடிக்கும்?
ஆ,
உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும்?
எனக்கு சின்னல்ல வந்து சூர மீன் பிடிக்கும். சூர மீன். ஆஹ் இது வந்து சுறா மீன். இங்கே இப்படி போட்டு கொண்டிருப்பா கரண்டி அகப்பையால தான் எடுத்து எடுத்து போடுவா. அவ அதுக்குள்ள இது குழப்படி செய்துட்டா அந்த அகப்பையை அப்படி திருப்புவா. அத்தை இப்படிதான் மீன் தட்டுவா. அப்படி மீனை தட்டி போட்டு இப்படி அள்ளி தான் அகப்பைக்க போடுவா. அந்த பின்பக்கத்தால இப்படி தட்டுறது, அகப்பை அள்ளி போடுறது. அப்படி
எனக்கு
ஏதாச்சும் குழப்படி செய்துட்டா. ஏன்னா இந்த அகப்பை பார்க்கும் போதெல்லாம் அகப்பையை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அத்திரை ஞாபகம் தான் வருது. அவங்களே மாங்காய் போடுறேன் நான். இந்த மாங்காய்.
மாங்காய் என்ன மாங்காய் மஞ்சளா இருக்கு, வெள்ளையா இருக்கு.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாங்காயை வச்சு நான் மீன் குழம்பு வைக்க போறேன். கொஞ்சம் பழுதாகிட்டு மாங்காய். நான் நினைக்கிறேன் மூன்று நாலு நாளைக்கு முன்ன வாங்கின மாங்காய். மாங்காய் வந்து பழமாயிட்டு, மாம்பழம் ஆயிட்டு. வாங்கும்போது மாங்காயா இருந்தது, இப்ப மாம்பழம் ஆயிட்டுது, செம்பழம் ஆயிட்டுது. நல்லா பழுக்கையில செம்பழம் ஆயிட்டுது கொஞ்சம். ஆனா இதை வச்சுதான் நான் உங்களுக்கு வீடியோ போட போறேன். ஏன்னு பாத்தீங்கன்னா என்னட்ட வேற மாங்காய் இல்லை, மாமரமும் இல்லை இங்க. இதை வச்சுதான் போட்டாக வேணும். யா நான் உங்களுக்கு எப்படி நான் மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறேன் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இந்த மாங்காயை உங்களுக்கு வெட்டி காட்டுறேன்னு பாருங்க. நான் வாங்கும் போது காயாத்தான் இருந்தது. ஐயோ, மெட்ட பக்கம் மாட்டிட்டேன். நான் வா வாங்க
ஆனா நி- ஆனா நிறைய மாங்காய் இல்ல சிவகண்டி நீங்க.
நேற்று சூட மீன் போட்டு மாங்காய் போட்டு நான் வெள்ளத்தீயல் வச்சுட்டேன். மாங்காயை இங்கே பாருங்க, இந்த மாங்காய் இப்படி ஆயிட்டேன், பழமாயிட்டது.
ம். ம். மீன் குழம்பு வைக்க மிச்சம் எல்லாம் செய்தாச்சு, கடைசியா ரெண்டு மாங்காய் மட்டும் மிஞ்சி இருக்கு.
எத்தனை நாலோ அஞ்சு மாங்காய் வாங்கணும் வந்து நான் தெரியும். எல்லா மாங்காயும் எடுத்து எடுத்து இது ரெண்டும் தான் இப்ப கிடக்குது. ஒன்று வந்து இதுக்கு எடுத்தேன் நான், பச்சை மாங்காயை ஒன்று சாப்பிட்டுட்டேன். மெட்டது வந்து வெள்ளத்தீயலுக்கு எடுத்துட்டேன் மாங்காய். இது கொஞ்சம் காயாத்தான் இருக்கு. இந்த சின்ன மாங்காய் வந்து இங்க பாருங்க.
ஆனா அது அப்படி மாங்காய் தான் நல்லா இருக்கு கறிக்கு போகும்போது.
எது?
இந்த இப்படி பிஞ்சா இருக்கிறது.
ஓ, இதுதான் நல்லா இருக்கு.
ம். ம்.
பிஞ்சு அந்த விதை கூட இன்னும் முத்தே இல்லை.
நான் நேற்று வெள்ளத்தீயலுக்கு போட்டது புளி மாங்காய் தானப்பா, நல்லா இருந்தது பாத்துறீங்களா?
ம், நல்லா நாளாயிட்டு
சாடவன் இனிக்குதா புளிக்குதானே?
லைட்டா இனிக்குமே. ம்,
நிக்குது. ம்
லைட்டா இனிக்குது, நல்லா இருக்கும்.
லைட் புளி இருக்கிறபடியா பரவாயில்ல, கொஞ்சம் பழுத்துட்டு தான், ஆனா கொஞ்சம் புளிக்குது, அதனால பரவாயில்ல, நம்மளே சமாதானப்படுத்திக் கொள்வோம்.
ம். என்ன செய்தாலும் மீன் குழம்பு டேஸ்டா இருந்தா சரி.
ஓகே, நான் இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். நான் வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன், உள்ளிப்பல் எடுத்து வச்சிருக்கிறேன், அதோட வந்து கருவேப்பமில பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இதோட வந்து மாங்காய் நான் ரெண்டு மாங்காய் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த புளி மாங்காண்டா நல்லா என்னட்டு இந்த மாங்காய் இருக்கிறபடியா நான் அதை போடுறேன், நீங்க புளி மாங்காய் எடுங்க. மற்றது வந்து நான் மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லோட வந்து நான் ரெண்டு தக்காளி பழம் சின்ன சின்ன நான் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். பழப்புளி எடுக்க இல்லை, ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து இந்த மாங்காயின் புளியிலையும் தக்காளி பழத்தின் புளியிலையும் தான் நான் கறி வைக்க போறேன். அதால நான் இந்த பழப்புளி எடுக்கல. இது எண்ணெய் வந்து கொதிச்சோன்னே நான் இதுக்கு வெந்தயம் போடக்கூடாது. வெந்தயமும் பெருஞ்சீரகமும் போட்டுட்டேன். இதோட வந்து உள்ளியை போட போறேன். உள்ளி நல்லா வதங்கிக்கொள்ள வாசனை இருக்கும். உள்ளி கருவேப்பமில கொஞ்சம் வதங்கினோடனே நான் வெங்காயத்தை போட போறேன். கொஞ்சம் உள்ளி வதங்கட்டுக்கு. நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னா, மீன் குழம்பு மாங்காய் போட்டு அதோட வந்து மனுஷனுக்கு சூட மீன் பொரிக்க போறேன்.
சூட மீன் பொரியல்.
சரியான விருப்பம் இவருக்கு சூட மீன் பொரியல். சூட மீன் தான் பொரிக்க போறேன்.
ஆனா மா மாங்காய் போட்ட மீன் குழம்பு ஜெசிக்கு தான் பிடிக்கும் கூட.
ஆஹ்
ம்
இவர் என்ன செய்வார் தெரியுமோ, மீனெல்லாம் சாப்பிட்டு மாங்காயால் எந்த கோப்பைக்கோ போட்டு விட்டுருவார்.
ம் மாங்காய் எடுத்து
இப்ப உள்ளி வதங்கிட்டு இப்ப நான் பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் போட போறேன். என்ன செய்வீங்க நீங்க?
நான் கொட்டை சாப்பிட போறேன்.
இந்த மனுஷன் என்ன செய்யறாருன்னு பாருங்க.
மாங்காய் கொட்டை சாப்பிட்டு. ம்
நானும் அவ்வளவு தசையமா பாட்டு வெட்டி எடுத்துட்டேன்.
இதுதான் டேஸ்டா இருக்கு.
உம் உம்
ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
உம்
நல்லா
இவர உருளை எல்லாம் வெத்துற மாமரம் நிற்கும்.
ம்
அப்ப மாம்பழத்தை வெட்டி வச்சுட்டு சாப்பிடுன்னு சொன்னாலே சாப்பிடுறீங்க. ஆஹ் கொட்டுப்பட்டு அந்த வெயிலுக்கு பழுத்திருக்குது. இதை சொல்ற வெம்பி பழுத்த மாம்பழம் அந்த ஊர்ல.
ஏன் கதையோட கதை எனக்கு ஒரு மாங்காய் துண்டு தரக்கூடாது?
ஏற்கனவே நீங்க பழுத்த மாம்பழத்துல எடுங்க, காய் மாம்பழத்துல எடுக்காம. ஏன்னா அதுதான் புளிப்பு எனக்கு வேணும்.
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேற level.
உன்னோட மீன் குழம்பு விட இது டேஸ்டா இருக்கு பாருங்க.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வதங்கிட்டது வெங்காயம். நான் இந்த டைம் தக்காளி பழத்தை போட போறேன். ரெண்டு தக்காளி சின்ன நான் வெட்டி வச்சு கிடக்கு, அதை போடுவோம். நான் தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். ஏன்னு சொன்னா தக்காளி பழம் வதங்கணும் குயிக்கா. இந்த டைம் நாங்க உப்பு போட்டா எனக்கு தெரிஞ்சு இந்த மாம்பழம் கரைஞ்சிருமென்று நினைக்கிறேன்.
ம். அது மேல் தோல் மட்டும் அப்படியே இருக்கும் நினைக்கிறேன். அது டேஸ்டா தான் இருக்கு. ரெண்டு குரலும் வித்தியாசமா இருக்குது.
எங்கட ஆரியா வந்து பள்ளிக்கூடம் போனான்டா நான் முதல் சொன்ன மாதிரி தான் எதையாச்சும் கொண்டு வருவா.
ம்.
ரெண்டு கிழமைக்கு கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் இந்த தடிமல், மண்டை தடிமல், காய்ச்சல் என்னத்தையாவது கொண்டு வந்து தந்துரும் ஆரியா.
ம்.
ரெண்டு நாள்ல ஆரியா ஓகே ஆயிரும். நாங்க ரெண்டு பேரும் அது ரெண்டு மாசம் வரைக்கும்.
இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை. என்னைய மாதிரி இந்த புள்ளைய வைரஸுக்கும் இந்த புள்ளைய பிடிக்கும்.
அது சரி. அவ ஆனா பரவாயில்ல, அவ கூட தந்துட்டு அவ ரெண்டு நாள்ல ஓடிடுவாள். நான் தான்
இல்ல, வைரஸுக்கு அவளை விட எங்களை பிடிச்சிருக்கு போல இருக்கு.
நாங்க இப்ப எனக்கு இப்படி தடிமெல்லாம் வந்து மூன்று நா நாலஞ்சு நாளைக்கு மேல
நாலஞ்சு நாளைக்கு அதான் இன்றைக்கு நான் வேலைக்கும் போயிருந்தேன்.
ஆஹ் நாலஞ்சு நாள் ஆயிட்டுது. இப்ப வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டுது. நான் இந்த டைம் தூளும் மஞ்சள் தூளும் போட போறேன். நாங்க தூள் போடுவோம். அதோட நான் கொஞ்சமா மஞ்சள் தூள் போடுறேன். ஊர்ல இருந்து ஆஹ் ஊர்ல இருந்து அனுப்புற தூள் தான் இது. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆஹ் எனக்கு முதலெல்லாம் தெரியாதப்பா. இந்த யூடியூப்ல பார்த்து சமைக்கும் போது சொல்லுவினம் தனியா தூள் போடுங்கோ, கரம் மசாலா, அந்த மெட்டது மிளகாய் தூள் அவை தனித்தனியே தான் போடுறது. ஆனா வந்து எனக்கு அப்ப விளங்கையிலேயே இதை இவ்வளவு தூள் போடினோம், ஆனா எங்கட வீட்டையெல்லாம் அம்மா மிளகாத்தூள் மட்டும்தானே போடுறவான்னு. அதுக்கு பிறகுதான் தெரியும் அம்மாக்கள் என்ன செய்யறேன்னா அது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சித்தான் அதுக்கு மிளகாத்தூள் என்று பேர் வச்சு போடுறது.
ம். எனக்கும் முதல் தெரியாது. நான் நினைச்சா தூளோட சேர்த்து தான் இவ்வளவு போடுறேன் நினைக்கிறேன்.
ஓ ஆஹ் அவை வந்து அந்த மல்லி, அந்த கொத்தமல்லி எல்லாம் வறுத்து, மிளகா கொத்தமல்லி எல்லாம் வறுத்துத்தான் அந்த மிளகாத்தூளே ஊர்ல செய்கிறவே.
ஆஹ்.
அதால தனித்தனிய ஆஹ் நாங்க போட தேவையில்லை. இது எல்லாமே சேர்ந்ததுதான் இந்த மிளகாத்தூள்.
ம்.
அதோட நாங்க மஞ்சள் தூள் போட்டுட்டு இப்ப இந்த டைம் நான் மாங்காய் போட போறேன். எனக்கு தெரிஞ்சு நான் மீனோட மாங்காய் போடலாம் போல எனக்கு, என்ன கரையுதோ தெரியல.
ம். ம்.
ஆனா நான் நோவலா இந்த டைம் தான் மாங்காய் போடுறேன். நான்
ம்.
இந்த மாங்காய்
மாங்க என்ன மாங்க மஞ்சளா இருக்கு, வெள்ளையா இருக்கு.
இந்த டைம் நாங்க கொஞ்சம் தண்ணியும் விடுவோம் தேவையான அளவு.
இப்போ இதை மூடி கொதிக்க விட போகிறேன். கொஞ்சம் கொதிச்சு வந்தோன்னே தான் நான் மீன் போட போகிறேன். சூட மீன் பொரிக்க போகிறோம். இதோட எனக்கு பிடிச்ச சூட மீன்.
தெரியுமா, உலகத்திலேயே டேஸ்டான மீன் சூட மீன் தானா?
அப்படியா? யார் சொன்ன?
உண்மையா சரி.
நீங்க சொல்றீங்களா இல்ல
இல்ல, எல்லாரும் சொல்றவ நானும் சொல்
இல்லையா? நான் குக்கு வித் கோமாளி பார்த்தேன். நான் உலகத்திலேயே நல்ல டேஸ்டான மீனா அவ சொல்லுவாப்பா, இன்னும் கடல் விராலாமப்பா.
ம். ஓ, கடல் விராலோ?
கடல் விராலுனாலும் நான் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு தெரியாது.
இப்ப ரெண்டு
விரால் மீன் இவர் சொல்லி இருக்கிற குளத்து மீன். ஆனா கடல் விரால் எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாது, அவன் சொல்லுவா.
ஆஹ்
ஓகே, நானும் பார்த்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கடல் விரால் தானா டேஸ்டான மீனா.
உம் நல்லா இருக்கு மாமான்னு சொல்லுவா.
ம். அவ சொல்லுவா, எல்லாரும் இப்ப இந்த மாதிரி எல்லாரும் சொல்றவ இந்த மீன் தான் டேஸ்ட் இல்லை, என்ன மீன் வஞ்சிர மீன் டேஸ்ட்னு சொல்லுவீங்கம்மா. ஆனா அது இல்லையா.
ஆஹ் அவ சொன்னா அது வஞ்சிர மீன் அப்படியா சொல்லுவா.
ஆஹ் அதை விட கடல் விரால் தானே. ஆனா கடல் விரால் நான் சாப்பிட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆஹ் தெரியவே தெரியாது எனக்கு.
ம்.
கடல் விரால் என்ற ஒரு மீன் இருக்குன்னு எனக்கு முந்தின நாள் தான் தெரியும்.
எங்களுக்கு குளத்துல விரால் இருக்கிறது தான் தெரியும், கடல்ல இருக்கிறது தெரியாது. சுந்தரி அக்கா சொல்லித்தான் தெரியும்.
மனுஷன் சொல்லியிருக்கேன், இந்தியா போனா எனக்கு சுந்தரிய கடை கடைக்கு பிடிக்கும்,
ம். சுந்தரி அக்கா கடையில போய் டோக்கன் வேண்டி இருந்து அந்த வெயிலுக்குள்ள இருந்து சாப்பிட செம்மையா இருக்கும். அடிக்கிற கடக்கிற வெயிலுக்கு மீன் பிடிக்கும், இந்த விளை மீன் பிடிக்கும்.
நல்லா தான் இருக்கும். ம்
கூட நாங்க விளை மீன் தான் சமைக்கிறோம் நாங்க கூட.
ம் ம்
என்ன முள்ளு கம்மி என்று ஆரியாவும் சாப்பிடுவா. ஆரியா சல்மன் மீனும் சாப்பிடுவா, விளை மீனும் சாப்பிடுவா.
விள மீன் கூட சமைக்கிறது.
ம், விளை மீன் தான் நாங்க கூட சமைக்கிறது.
எங்களோட அத்தையெல்லாம் எங்களோட மச்சானாக்களுக்கு எப்படி அடிக்கிறது தெரியுமோ பார்த்தாங்களா? இங்கே இப்படி போட்டு கொண்டிருப்பா கரண்டி அகப்பையால தான் எடுத்து எடுத்து போடுவா. அவ அதுக்குள்ள இது குழப்படி செய்துட்டா அந்த அகப்பையை அப்படி திருப்புவா. அத்தை இப்படிதான் மீன் தட்டுவா. அப்படி மீனை தட்டி போட்டு இப்படி அள்ளி தான் அகப்பைக்க போடுவா. அந்த பின்பக்கத்தால இப்படி தட்டுறது, அகப்பை அள்ளி போடுறது. அப்படி
அடுத்து
ஏதாச்சும் குழப்படி செய்துட்டா. ஏன்னா இந்த அகப்பை பார்க்கும் போதெல்லாம் அகப்பைய பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அத்திரை ஞாபகம் தான் வருது. அவங்க எத்தனை அடி வாங்கியிருப்பாங்க தெரியுமா இந்த அகப்ப கம்பால.
இப்ப நம்ம கனடாவில் இருக்கிற கணவரா
அவர் மூத்தவர் கடைசி எல்லாம் வாங்கிவிடும். அம்மாட்ட நான் கேட்டா அம்மா சொல்லுவா, இப்போ சில வழியில விழுகிறதா. என்ன செய்றீங்க?
இல்ல இப்படித்தானே குக் வித் கோமாளியில் அவர் மணந்து பார்ப்பார். அவர் யாரு இந்த தாம் ப- அவர் மச்சம் சாப்பிடுறது இல்லைன்னு
பஸ் அதை அப்படித்தான் மணந்து பாக்குறவர். மச்ச சாப்பிடல அவர் மணந்து பாத்தியப்பா உப்பு இருக்கா புளி இருக்கான்னு சொல்லுவாராம். நீங்க வந்து அதுக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கணும். சாப்பிட தெரிஞ்சதை மட்டும் மணந்து பார்க்க கூடாது. சமைக்க தெரிஞ்சிருக்காங்க. உப்பு இல்லாமப்பா அவர் மணந்து பார்த்து சொல்லுவார்.
மணந்து கண்டோ ம்,
உப்பு காணுமா கூடையாண்டு அந்த மணத்திலேயே தெரியுமா.
ம். எனக்கு ஒட்டும் தெரியாது.
எனக்கெல்லாம் சில விட நாக்கில நாக்குல டேஸ்ட் பண்ணி பார்த்தாலே தெரியாது உப்பு காணுமா இல்லையான்னு.
ஆ.
இங்கே இந்த மீன் குழம்பு இங்கே இப்போ கொஞ்சம் மாங்காய் எல்லாம் வெந்து கொஞ்சம் வெந்துட்டது. நான் இப்போ வந்து நான் போட போறேன், மீனை போட போறேன். இது வந்து சுறா மீன். மீனை போட்டாச்சு. இனி இதை மூடி கொதிக்க விடுவோம். இதை பாருங்க, இங்க பாருங்க, என் சூட மீன் பொரிஞ்சு கொண்டிருக்கிறார்.
எனக்கு பசிக்குது,
மனுஷனுக்கு பசி.
சமைக்க முடியும். இப்ப நாங்க சாப்பிட தொடங்குவோம். உங்களுக்கு என்ன மீன் சட்டி பிடிக்கும்?
ஆ,
உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும்?
எனக்கு சின்னல்ல வந்து சூர மீன் பிடிக்கும், சூர மீன். ஆனா இப்ப அந்த மீன் பிடிக்குமா எனக்கு தெரியாது. ஆனா வந்து என்ன நான் சாப்பிட்டு கிணநாள் ஆயிட்டு அந்த மீன் சின்னல்ல வந்து இறைச்சி துண்டு மாதிரியே இருக்கும். அதாலே எனக்கு அந்த மீன் பிடிக்கும்.
எது அந்த மீன் டின்னு கூட
அந்த கனவா மாதிரி தான் வளர்ந்தோடனே இந்த மீனும் வாங்கி சாப்பிடணும்னு நினைச்ச மீன்.
எது அந்த மீன் அந்த மீன் டின்னு மீன் டின் மீன் தானே?
டியூனா ஃபிஷ்ஷும் சூர மீனும் ஒன்று தான் நினைக்கிறேன், ஒரே மீன் தானே.
டூனா ஃபிஷ். ஆ, அதுதான் அதுதான் நினைக்கிறேன்.
ஆஹ் ஆனா எனக்கு இப்ப அது சாப்பிட்டா எனக்கு தெரியல இந்த மாதிரி.
அதுதான்
ஆனா எனக்கு சின்னதுல அந்த மீன் சரியான விருப்பம். இவருக்கு டின் ஃபிஷ் பிடிக்கும்.
டின் பீஸும் புட்டும் டின் பீஸும் வேற.
அதுவும் புட்டும் அண்டா சரி.
அது டின் மீனும் புட்டும் செம்மையா இருக்கும். அதோட ஒரு பருப்பு,
பருப்பு பருப்பு தான் கூடாதோட வைக்கிறவே.
ம் பருப்பு கூட அதான் வைக்கணும். என்னட்ட போய் கேட்குறீங்களா? இன்னொரு காரங்க தெரியல தெரியல இன்னொரு ம் காரம் காரம்.
ம் ம்
எனக்கு மீன் குழம்பு புளியா இருந்தா பிடிக்கும்.
நல்லா இருக்கும். இவர் மீன் குழம்பு வச்சா புளி புளியா தான் வச்சிருப்பேன்.
நான் சமைச்சா நான் சமைச்சா புளிக்குழம்பு தான் வைக்கிறது. மீன் குழம்பு இல்லை புளிக்குழம்பு அது எனக்கு பிடிக்கும், நல்லா இருக்கும்.
அதுக்குள்ள கொஞ்சம் மல்லியை நீங்க அரைச்சு போட்டீங்கன்னா ரசம் மாதிரி டேஸ்டா இருக்கும். அந்த அளவு புளிக்கும் மீன் குழம்பு.
மீன் குழம்பு
ஆஹ் ஐயோ வச்சு விட்டேன் நான். இந்த கரண்டி ஆப்ப இங்க ஒரு பக்கம் வெந்துட்டார் இவர், அடுத்த பக்கம் திருப்பி விடுவோம். நல்லா முருகி பொரிஞ்சாதான் நல்லா இருக்கு.
தான் முள்ளோட சாப்பிடலாம், அதுலயே புளியா இருக்கும்.
அவைய அவைக்கு அவைய விட பிரச்சனை.
சரி, அதெல்லாம் இரும்பு சத்து முள்ள எல்லாம்.
இரும்பு சத்தா அதை நான் கேள்விப்படவே இல்லையே.
நான் தான் சொல்றேன், எனக்கு தெரியும். சூடமீன் பொரியை விட இதெல்லாம் கண்ணா இருக்குது, நல்லா இருக்கு.
மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா கரையே இல்லை. நான் நினைச்சேன் நான் பழம் மாதிரி இருக்குது கரைஞ்சிருமோண்டா, ஆனா அப்படியே துண்டு துண்டாவே இருக்கு மாங்காய்.
இப்போ ஒரு சுடு சோத்தோட இந்த மாங்காய் அப்படி பிணைஞ்சு சாப்பிடணும். பிணைஞ்சு சாப்பிட இல்லை உங்களுக்கு தரேன். எனக்கு இந்த மீன் துண்டு தான்
சாப்பிட்டு பாருங்க, பொம்மை நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு இப்ப மாங்காய் வந்து வெள்ளை தீயலுக்குள்ள இதுகளுக்கு போட்டா நல்லா இருக்கு.
சாப்பிட்டு நீங்கள் நிறைய தடவை.
இங்க பாருங்க, இந்த மீன் பொரியல் ரெடி ஆயிட்டு.
இங்க பாருங்க, இந்த மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. இதோட இனி எல்லா மீனையும் பொரிச்செடுத்தோம்டா சரி.
அது கறி சாப்பிட்டு பார்க்க சொன்னீங்க, மீன் பொரியல் எல்லாம் சாப்பிட்டு பார்க்க தர மாட்டீங்களா?
அது நல்லா தான் இருக்கு.
இருந்தா இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்து சொல்றோம் சரியா?
அப்படியே முள்ளோட
ம், செம்மையா இருக்கும். அவர் முள்ள அவர் இப்படி சூப்பர் முள்ள எடுத்து சாப்பிட்டா முள்ளோட சாப்பிடணும்.
ஆனா இதுக்குள்ள வந்து நான் என்ன செய்ய போறேன்னா, உள்ளியும் சின்ன சின்ன நான் வெட்டி கருவேப்பமிலையும் போட்டு இருக்கும் அப்பா மீன் பொரியல்.
செம்மையா இருக்கு மீன் பொரியல்.
இந்த மீன் குழம்ப அந்த மாதிரி இருக்குது. நான் நினைச்சேன் நான் மாங்காய் எல்லாம் சில கரையுதோ தெரியல பழமானபடியான்ட்டு. ஆனா நல்ல வடிவா வந்திருக்குது. மாங்காய் ஒன்றும் கரையில்லை, நல்லா இருக்குது. சூட மீனை பொரிச்செடுத்தா சரி.
ஒரு நேரம் நம்ம புட்டுக்கு கத்தரிக்காய் ஆஹ் கத்தரிக்காய் பொரியல் பொரிப்பா, அந்த கத்தரிக்காய் எண்ணெய் சட்டிக்கு சண்டை பிடிக்கிறது நான் தங்கச்சி எல்லாம்.
சண்டை பிடிக்கிறது சட்டிக்குள்ள போட்டா சாப்பிடுறது நல்லா இருக்கு.
உம் கூட குழைக்கிற சோறும் சூடமீன் பொரியலும் நல்லா இருக்கு.
நாலஞ்சு உள்ளி பல்ல எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வந்து ஆஹ் கருவேப்பமில்ல எடுத்திருக்கிறேன். இந்த உள்ளியை வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த எண்ணெய் இந்த மீன் பொரிச்ச எண்ணெய்க்குள்ளேயே இதையும் பொரிச்செடுத்து இந்த மீன் பொரியலுக்கு சா போட்டு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும். நான் தான் செய்ய போறேன். இப்ப இது பொரிச்சு முடிஞ்ச உடனே இதுக்குள்ள போட்டு பொரிச்சு எடுத்தா நல்லா இருக்கும். மீன் பொரியல் வேணுமா?
சரி, அதை அதை விட ஒரு வேற லெவலா இருந்து தான் வந்து மீன் எப்படி இருக்கு?
ம், வேற லெவல்ல இருக்கும்.
ம்,
ம், அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
ம்,
கண்ணு ரியல் அந்த தெரியல, அது என்னட்டே இல்ல.
நல்லா இருக்கு.
ம்,
நல்லா புளிக்குது. நான் நினைச்சேன் அந்த புளி வருதோ தெரியலன்னு, ஆனா புளிக்குது, நல்லா இருக்குது.
நல்லா புளிக்குது, நல்லா இருக்கு.
மாங்காய் நல்லா இருக்குது. சூட மீன் பொரியல். நான் இந்த மீன் பொரிச்ச எண்ணெய்க்கு இந்த உள்ளியையும் கருவேப்பமிலையும் பொரிச்செடுக்க போறேன்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் மீன் பொரியலுக்கு, இறைச்சி பொரியலுக்கு. இதோட பச்சை மிளகாயும் நான் சில வழியில பொரிச்சிட்டு போடுறேன். நான் இவருக்கு விருப்பம் பச்சை மிளகாயை உப்புல கொஞ்சம் ஊ- ஊற விட்டுட்டு பொரிச்சு போட்டு இந்த பொரியலோட போடுறேன் நான். நல்லா இருக்கிறது. நல்லா ஒரு பொன்னிறமா வரும் வரைக்கும் பொரிச்செடுப்போம். இன்னும் கொஞ்சம் பொரியட்டு. இப்போ இந்த டைம் நான் இதை எடுத்து பாருங்க, மீன் பொரியல். இது வந்து அஹ், உள்ளியும் அஹ், கருவேப்பமிலையும் பொரிச்சு போட்டுக்கிறேன் மீன் பொரியலோட. நல்ல மீன் குழம்பு உண்டு. எனக்கப்பா மீன் துண்டை விட மாங்காய் துண்டை பார்க்கத்தான் ஆசையாக இருக்கு.
அது அது போடும்போதே தெரியுது. வந்தாலும் நாம இவற்ற ஃபேன் தான்.
நல்ல ஒரு மீன் குழம்பு உண்டு மாங்காயோட. அதோட வந்து பார்த்தீங்கன்னா சூட மீன் பொரியல். இந்த உள்ளி அஹ், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்ல ஒரு பொரியல் உண்டு. வேறு லெவலில் இருக்கும். இது சுடுசோரோட சாப்பிட நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, எனக்கு வந்து அஹ், இந்த மாங்காய் இந்த எனக்கு வந்த இந்த மீன் துண்டை விட இந்த மாங்காய் துண்டு தான் கண்ணா கிடக்கு. ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, பாய்.